வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சவுக்கு சங்கர் நீதிபதி கிட்ட வந்து எழுத்துப்பூர்வமாக ஒரு உறுதி வந்து அளிச்சிருக்காரு. எழுதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனி யூடியூப்ல யாரையும் தனிப்பட்ட வகையில் தாக்கி வந்து நான் வந்து பேச மாட்டேன், யாரையும் யாருடைய மனதும் புண்படும்படி நான் வந்து வார்த்தைகளை வந்து பயன்படுத்த மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் உறுதி தெரிவிச்சிருக்காரு நீதிபதி கிட்ட அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்த felix இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு சிக்கல், அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா முன்ஜாமீன் கோரி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு வந்து போட்டிருந்தாரு. அந்த மனு மீதான விசாரணையின் போது நீதிபதி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, யூடியூபை வந்து கட்டுப்படுத்துவதற்கான நேரம் வந்து நெருங்கிருச்சு, இது மாதிரி யாராவது சர்ச்சையாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இந்த பேசும்போது பேசுறதுக்கு தூண்டுறாங்களே அவங்கள தான் முதன்மை எதிரியாக சேர்க்கணும் கேஸில் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நீதியரசர் கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதனாலே நம்ம சொல்லியிருந்தோம் ஃபெலிக்ஸுக்கு ஒரு சிக்கல், ஆல்ரெடியே இரண்டாவது குற்றவாளியாக ரெட்பிக்ஸ் நிறுவனத்தை காவல்துறை இந்த சவுக்கு சங்கர் பேசின இந்த கேஸில் வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, டெல்லியில் ஃபெலிக்ஸை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். டெல்லியில் felix வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு பேட்டியில் ஒரு நேர்காணலில் ஒருத்தர் சர்ச்சையாக அவதூறாக பேசுகிறாருன்னா அப்படி பேசுறதுக்கு தூண்டுனவரை முதன்மை எதிரியாக சேர்க்கணும் அப்படின்னு நீதியரசர் சொன்னது பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, நேற்று தேனியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் சென்னையில் சவுக்கு சங்கருடைய வீடு, அவருடைய ஆஃபீஸு இங்கெல்லாம் சோதனை வந்து நடத்துனாங்க. இந்த சோதனையுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் வீட்டில் ரெண்டு லட்சம் ரூபா பணம், கஞ்சா அடங்கிய நான்கு சிகரெட்டு, காரு, செல்போனு இதெல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். இது மூணாவது. நாலாவது என்ன, சவுக்கு சங்கர் எதிராக ஏராளமான வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுது. இப்போ வரைக்கும் ஆறு கேசஸ் வந்து ஃபைல் வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சிஎம்டிஏ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு புகார் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தொடர்பாக போலியான ஆவணங்களை தயாரித்து அவதூறு பரப்பியிருக்காரு சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்டிஏ ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கில் சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த கேஸில் மே இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்ட் தகவலுங்க. இப்போ அண்ணாமலை தான் ஆரம்பத்திலிருந்தே யூடியூப் சேனலை வந்து கட்டுப்படுத்தணும். அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து சில யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மைக் இருக்குது, ஒரு செல்ஃபோன் இருக்குது, இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு செல்ஃபோன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தூண்டுற மாதிரி, பிரச்சனையை வந்து தூண்டுற மாதிரி, இல்லை அண்ணாமலை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பேர்லாம் வந்து கேள்விகளை வந்து கேட்டுக்கிருந்தாங்க. அண்ணாமலை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அவங்களுக்கு வந்து செக் வந்து வச்சாரு. ஸோ யூடியூப் சேனலுக்கு வந்து இங்கே வந்து பர்மிஷன் வந்து கிடையாது, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இது மாதிரி பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற அந்த ஐடென்டிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ப்ரெஸ் மீட்டில் வந்து அலவுடு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்து அண்ணாமலை இதை ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காரு. இதை தான் இப்போ வந்து நீதியரசர் சொல்லியிருக்காரு, யூடியூப் சேனல்ஸை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது ஆரம்பத்திலே அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயம் தான். ஆனால் அண்ணாமலை அப்போ பேசும்போது இங்கே சில பத்திரிகையாளர், நாங்களாம் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக சில பேர் வந்து பொங்குவாங்க. உதாரணத்துக்கு பத்திரிகையாளர் ஹிந்து என் ராமலா இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் ஓவராக வந்து கொந்தளிப்பார். மூணு வாட்டி பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற பேரில் இந்த சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஏன் அண்ணாமலை இது மாதிரி பிரஸ் மீட்ல அவர் கண்டிக்கிறார் பார்த்தீங்களா, பண்ற தப்பை சுட்டி காட்டுறாருல, அதுக்கு எதிராக இது மாதிரி எல்லா பத்திரிகையாளர்களும் பொங்கி சில பேர் மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் அப்படிங்கிற பேரெல்லாம் ஓவரா பொங்குவாங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, felix வந்து இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, இதுக்கு எதிராக யாருமே எந்த ஒரு பத்திரிகையாளரும் இப்போ வரைக்கும் குரல் கொடுக்கலையே. சவுக்கு சங்கர் பேசினாரு, பேசினது தப்பு, கைது பண்ணிட்டீங்க, ஓகே. felix வந்து பேட்டி தானே எடுத்தாரு, ஃபெலிக்ஸை எதுக்காக வந்து கைது வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அப்ப அண்ணாமலையை டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை அடிக்கடி நடத்துறீங்க. இதுவே திமுகவுக்கு எதிராக யாராவது பேசி அவங்க கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னா யாருமே வாயவே திறக்க மாட்டீங்க. பத்திரிகையாளராக இருந்தாலும் எந்த ஒரு மற்ற பத்திரிகையாளர்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களே, இதுல இருந்தே தெரியுதா உங்களுடைய அஜெண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறதையும் நம்ம பரவலாக வந்து பார்க்குறோங்க. ஓகே, முக்கியமாக இந்த felix அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு வழக்கு பதிவு அவர் மீது செய்யப்பட்டு ஜாமீன் வந்து வாங்கியிருந்தார். நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கியிருந்தார். கீதா அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து பேட்டி வந்து எடுத்திருக்காரு. பேட்டி எடுக்கும்போது அரசியல்ல பெண்கள், அரசியல்ல இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து அவதூறாக பேசிட்டாரு felix அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த கேஸ்ல ஆல்ரெடியே நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கியிருந்தாரு felix. இப்ப பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்தார் பார்த்தீங்களா, இந்த கேஸ்ல வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, டெல்லியில கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுல ஒரு பேசிக்கான கேள்வி என்னன்னா, இந்த முன்ஜாமீன் வழக்குல நீதிமன்றம் காவல்துறைக்கு ஏழு நாட்கள் வந்து ஒரு டைம் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த முன்ஜாமீன் கேஸ்ல பதில் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாட்கள் வந்து டைம் கொடுத்திருந்தாங்க. ஏழு நாட்களுக்குள்ள இவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுத்து அதன் பிறகு நீதியரசர் இந்த முன்ஜாமீனை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீதிபதி சொன்ன பிறகு கைது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இந்த ஏழு நாள் டைம் கொடுத்த அந்த முத நாளே போய் ஃபெலிக்ஸை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு டாக் ஆஃப் the ஒரு டிபேட்டாக வந்து பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.